சென்று நீ ஒரு தீர்த்தமாய் திளைப்பவர். களங்கம் ஒன்று தீவினை தொடக்கருத்து ஒழுகென பணித்தாய் இன்று மோர் நதியாகன. இன்னைக்கு ஒரு நதி மாதிரி போறது. பணித்தியேன் என்னை தரிசித்தோர். யாரெல்லாம் என்னை பார்க்குறாங்களோ, மதுரையை தாண்டும் போது வைகை நதியை பார்க்கணும், ரெண்டு பக்கம் பார்க்கணும். அன்றைக்கு இந்த நதியினுடைய மணல்ல தான் நின்று மாணிக்க வாசகரை மகாராஜா மாணிக்க வாசகர் நிறுத்தி வெயிலை நிற்க வச்சு தண்டனை கொடுத்தார். சொக்கநாதர் ஒரு தோல்ல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு அது மேல மம்பட்டியை போட்டு அப்படியே மண்ணை வெட்டி விளையாடினார். மகாராஜா பெரம்படி கொடுத்தார். எல்லாம் மதுரை நடந்து வைகாத்துல. நம்ம மதுரைக்கு போய் இந்த வைகாத்தை கிராஸ் பண்ணி இதெல்லாம் நினைக்கணும். நம்ம ஏப்பா அந்த ஹோட்டல் எவ்வளோ பெருசா இருக்கு, ஏய் அப்பா அந்த பழக்கடையை பாருங்களேன், ஒரு பழக்கடையை விட்டு அது வாடாதா அழுகாதா, இந்த சிந்தனை பாலத்தில் போகும்போது கோபுரத்தை பார்க்க பார்க்கணுமா? அன்று பெறப்படிப்பட்டதை நினைக்க வேண்டாமா? அம்மா கேட்கா, கங்கா நதி கேட்கா, இந்த வைகையே நான் வைகையா மாறப்போறேன், என்னை யாரெல்லாம் தரிசிக்கிறார்களோ அவர்கள் பாவம் நீங்கணும். தரிசித்தோர் படிந்து ஆடினோர் நீராடினவங்க இந்த முங்கி நீராடின செங்கையாளனும் பரிசித்தோர் கையை வச்சு லேசா தொட்டு மூணு தடவை அவங்களுக்கு புண்ணியம். இறங்க முடியல வச்சுக்கோ. செங்கையாளனும் பரிசித்தோர் பவ தொடர்ச்சியின் பற்று விட்டு இந்த பிறப்பாகிய தொடர்ச்சியை பற்று விடணும். உள்ளத்து உருசி ஓர் உரு பக்தியும் விச்சையும் உணர்வாய். உன்பால் எல்லாருக்கும் பக்தி வரணும். நான் நீராடின பிறகு விரிசித்தோர் ஒரு மெய்யுணர்வால் வரும் வீடும். எல்லாருக்கும் உன் திருவடி பேரு கொடுக்கணுப்பா. நீராடிய அந்த பலன் எல்லாரும் கிடைக்கணும். தாய் கங்கா நமக்கு ஒரு தாய். அந்த தாய் நமக்காக கேட்கிற பத்தியெல்லாம் என்னுடைய ஆனா என்னுடைய நதியில மூழ்கிறார்களோ தொடுகிறார்களோ பார்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவங்க வினையெல்லாம் தீர்த்து உன்னுடைய திருவடி பேரு கொடுப்பா என்று வரம் கேட்கிறா கங்கா நதி. தந்திட பணித்து அருள் என எனக்கு அந்த அருள் சொன்ன உடனே தடம்புனல் சென்னி சுந்தர பெரும் கடவுளை வரம் கொண்டு தொழுது. சோமசுந்தரர் வரம் கொடுக்கிறார். தொழுது அந்த அளப்பிலா வேகமோடு எழுந்து மாநதியாய், பெரிய நதி வந்துருச்சு மதுரையில்.
அந்தரத்து நின்று இழிபவளாம் என வருமால். கங்கா நதி வேகமா மதுரை வந்துச்சு. திரைபழை அணிகரம் உடையவள் செழுமணி நகை உடையார் நுரைபழ திகில் உடையவள் கொடி நுணுகிடை அவள் தன்னு விரைபழ குழல் உடையவள் கயல் விழி உடையவள் வருவாள் வரைமழை சிலையவன் முடிமடன் மண் நதி வடிவினுமேயே. அது வேகமா போகுதான் பாட்டு அப்படி போகுது. அந்த நதி வேகமா போற காட்சி அன்னையினுடைய நம்ம செய்த பாவம். கலிகாலத்துல அந்த வைகை நதி கரையில என்னெல்லாம் அட்டூழியம் பண்றாங்க, அந்த பாவம் இருக்குல்ல, நம்ம செய்த பாவம் கலிகாலத்துல சாமி கொடுப்பாரா? அட்டூழியம் நடக்கும். அதனாலதான் தண்ணி வர மாட்டேங்குது. நல்ல ஒழுங்கா கோயிலுக்கு உள்ள நிலத்துக்கு என்னென்ன மாசல் வருதோ கோயிலுக்கு ஒழுங்கா அளந்திருந்தா கங்கை காவிரியில தண்ணி வந்துருக்கும். நூத்தி முப்பது இங்க அறுபத்தேழு, அங்க நூத்தி இருபத்தி மூணு, நூத்தி தொண்ணூறு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் இன்னைக்கு பட்டினியா கிடக்கு. நெல் அளக்க மாட்டாங்க. காவிரியில ரெண்டு பூ விளையக்கூடிய காவிரியில கோயிலுக்கு நெல் அளக்க மாட்டாங்க. எப்படி வரும்? மேட்டூர் அணையை திறந்து விடு, மேட்டூர் அணையை திறந்துன்னு சொன்ன கேட்க அந்த பேர் தண்டனை சாமி நல்லா கொடுக்காரு. கர்நாடகம் அரசு ஒரு அங்க அரக்கன், ஒரு அந்த அரக்கன் அவன் புதுசாக நான் ஒரு அணை கட்ட போறேன் அவன் சொன்னான். கேரளால ஒரு அரக்கன், நாங்க முல்லை பெரியாறு பக்கத்தில் நாங்க ஒரு அணை கட்ட போறோம்னா எல்லாம் இவங்க செய்த பாவம். தமிழ்நாட்டுக்காரங்க கோயிலுக்கு நெல் அளக்க மாட்டாங்க. ராஜராஜ சோழ மகாராஜா கட்டின தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு கல்வெட்டுல ஆயிரம் வேலி நிலம் மகாராஜா அந்த கோயிலுக்கு எழுதி வச்சுக்கிறார். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு ஆயிரம் வேலி நிலம் எழுதி வச்சுக்கிறார். ஒரு வேலி என்பது ஆறரை ஏக்கர், ஆறு புள்ளி அஞ்சு, ஆறரை ஏக்கர் வந்து ஒரு வேலி. ஆயிரம் வேலி எவ்வளோ பாருங்க, ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர். ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் பிரகதீஸ்வரர் கோயில் எழுதி வச்சுக்கிறார். எவன் கொடுக்கான்? பிரகதீஸ்வரர் கோயில் இருட்டா கிடக்கு, சம்பளம் கிடையாது, அகலையெல்லாம் அசிங்கமா கிடக்கு. ஆயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் உள்ள அந்த கோயிலே இப்ப கிடக்கு. ஒழுங்கு அழகு ஒரு ஆறாயிரத்தி ஒரு ஏக்கருக்கு சாதாரணமா ஒரு பூ விளைஞ்சா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மூடை நெல் வரும். சா தன் மாசம் இருபத்தி நாலு மூடை நெல் வரும் ஒரு ஏக்கருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறு இருபத்தி நாலு மூடை பெருக்கி பாருங்க பிறகு வீட்டில் போய் ஒரு பூக்கு. அப்படி ரெண்டு பூ விளையக்கூடிய காவிரி நதியை வேக பூரா அவ்வளவு களவாண்டு திஞ்சான். கோயிலுக்கு நெல் அளக்கவே மாட்டாங்க. அதனால வந்த வென காவிரியில தண்ணி ஓட மாட்டாங்க. கர்நாடகம் அவன் கையில சிக்கிரிச்சு, அவன் விட்டா தான் தண்ணி மேட்டூர் அணைக்கு வருது.
இதெல்லாம் நம்ம செய்த பாவங்க. நாளை கழிச்சு அந்த மாநாடு மதுரையில் இதுதான் தமிழ்நாடு சிவனடியார் திருக்கூட்டம். கோயில்கள் நிலங்களை ஒழுங்கா மாசூல் அளக்காத ஒரு போராட்டம் பண்ணணும். கோயில் நிலத்தை எவனா கலாண்டுக்கணும், ஆளை கண்டுபிடிக்கணும். ஒரு மாநாடு நடத்தும் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஒரு மாநாடு மதுரையில் நடக்க போய் நாங்கள் போகிறோம். மக்கள் விருப்பணும். நம்முடைய கோயில் நிலங்கள்லாம் அப்படி போயிடுச்சு, ஆக்கிரமிப்பு பண்றாங்க. ஏதோ சங்கரிக பெருமான் கோயிலுக்கு பிராஞ்சேரின்னு அம்பாசமுத்திரத்தில் இருக்கு, அங்கே நிலம் நிறைய இருக்கு நம்ம கோயிலுக்கு. அங்கே ஒழுங்கா ஒழுங்கா கொடுக்காங்க. அதனால அங்கே கோடவுன் போட்டு அரிசி நெல் நம்ம மூட அங்கே நிறைய இருக்கு. வாசுதேவநல்லூர் அங்கேயும் இருக்கு நம்ம கோயிலுக்கு நிலம், அங்கேயும் ஒழுங்கா அளக்காங்க. நம்ம கோயிலை பொறுத்த மட்டும் நல்லா நெல் பிரச்சனையே இல்லை. ஒழுங்கா கிளீனாக வந்துருக்கு. என்னமோ நம்ம செய்த புண்ணியம். இது காணாதுன்னு மக்களை ஆடி தவசில் நெல்லா அங்கே வருங்க பக்கத்தில் சித்தி விநாயகர் பக்கத்தில் ஃபுல்லாக அந்த நெல்லை அடுக்கி வச்சுருக்கான். அது என்னைக்கு தான் விடுதலை வரப்போகுதோ அந்த மூடைகளுக்கு பூரா அடுக்கி வச்சுருக்கான். அதை அரிசியாக்கி கொண்டு வர அதுக்கு மேலே ஆர்டர் வாங்கணும், உத்தரவு தேவையா? நம்ம ஒன்று கோயிலை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பல கோயில்கள் பட்னியாக கிடக்கு. நாங்கள் சிலையாத்திரை போகும்போது அந்த கோயில் சிவாச்சாரியர் பேசும்போது அவங்க அழுகுறாங்க, எங்களுக்கு சம்பளம் மாதம் ஐம்பது ரூபா, ரெண்டு வருஷம் சம்பளம் வரல. பொம்பளை பிள்ளை நாலு பொம்பளை பிள்ளை சொல்லுவாரு, ரெண்டு பொம்பளை கிளை கிடையாது விட்டாரு. அப்போ இந்த கோயிலை நீங்கள் வேலை பார்க்கல, இதை விட்டுட்டு பெரிய கோயிலுக்கு போயிட்டு இந்த அவர் கூட எங்களை விட மாட்டேங்கிற சாமி காட்டுறாரு, அவர் எங்களை விட்டா தானே விட மாட்டேங்காரு, படி அழகாரு. என்ன சொல்லுவாரு, கோயில் நிலங்களெல்லாம் அந்த மாதிரி அட்டூழியம். தீக்காவும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனும் அங்கே தஞ்சை மாவட்டம் பூரா அவங்க தான் தீக்காக்காரன். கடவுள் இல்லைங்கிற கட்சியே அங்கதான் வளர்ந்தது. எல்லாரும் கோயில் நிலத்தை வச்சு தின்னு விட்டு இதோ பக்கத்துல தேவதானம், பஞ்சஸ்தலத்துல தேவதானம் ஒரு கோயில், ஆகாசம் அழகான் நெல் வயல், நஞ்ச வயல் கோயிலுக்கு நல்ல விளையும். தேவதானத்து கோயில் முன்னால் பார்த்தீங்கன்னா போர்டு அடிச்சோம் அப்படியே ரோட்டில், நெல் அளக்காதீர்கள், தேவதானம் கோயிலுக்கு நெல் கமிஷன் கட்சி போர்டு அடிச்சு. எப்படி வந்து பாருங்க, காலம் மாறணும். அவன் எழுதி வச்சு எழுதி வச்சு ஒன்பது சீட்டு தான் வந்திருக்கான் பார்லிமெண்ட்ல. ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டில் கழுதை தெரிஞ்சு கட்டணம் ஆயிடுச்சு. வெறும் ஒன்பது எம் எம்பி தான். கேரளாவும் திரிபுரா வங்காள இந்த மேற்கொங்க இந்த மூணுல மூணு மூணு சீட். ஒரு பக்கமும் அமைக்கிட்டாங்க மக்கள் அவனை.
இதுக்காக கோயில் இடத்தை தொடாத, நீ இன்னும் மத்தளம் சொல்லிட்டு போ. கோயில் மகாராஜாலாம் கோயில் இடத்துல சாப்பிட பிராமணனுக்காது, மக்களுக்கு தான் அது, பிராமணனுக்கு இல்லை, மக்களுக்கு தான். அதனால அந்த மாதிரி உணர்வு. நான் என்ன சொல்றேன்னா, நம்முடைய நம்மளை பொறுத்த மட்டும் திருக்கோயில் சொத்துக்களை தொடக்கூடாது. அது மாத்திரம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். திருக்கோயில் சொத்துக்களை எந்த காரணத்தை கொண்டு தொடணும், அது சிவச்சொத்து என்பதை மறந்து விடக்கூடாதுன்னு சொல்லி இவன் மேலே பாருங்க, நந்தி வேகமாக போகுது, நான் வேகமாக போகிறேன். ஏன்னா அவளை கொண்டாந்துட்டா, அவள் அப்பைய கொண்டாந்துட்டா, கடியாரம் ஓடிக்கிட்டு கிடக்கு. அதனால முடிய போது கவலைப்படாதீங்க, நம்ம தான் சீக்கிரம் முடிச்சிடலாம், நன்மை இடையில போயிடக்கூடாது. இல்லை நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவ. விரைப்படும் அகிலரை பொருதிமில் வெடி வெயில் விடு மணிவரையோடு அரைபட முதிசினை அலறிட அடியோடு கடிதகளா குறைபட கடல் இரவுளர் சிறு குடியோடு பரியறியா வரைபட வெறிவது வருவது கடுவிசை வழியெனவே. அந்த நதி போற போக்கத்துல வேகமா போகுது. சுவாமி பாட்டையும் அப்படி விட இப்படி ஒரு அருமையான நதி ஓடுகிறது. அது என்னெல்லாம் போதும், யானை அங்காங்க யானை காட்டுல இந்த யானைகளெல்லாம் உருண்டு வருது. அதுல அந்த ஆற்று வெள்ளத்துல புலி, சிங்கம், எத்தனையோ முத்துக்கள், மாணிக்கம், நவரத்னங்கள் அப்படியே அந்த ஆற்று வெள்ளத்துல. பிணையோடு கலைபிடி ஒரு கரிபல பிரிபல ஒடு பழுவ பனையோடு கருமுசை மயிரனை பழரோடு தழுவியதன் துணையோடு கலிபையின் மரநிறை தொகையோடு மேற உலர்வம் கணையோடு சிலையிதனோடு மீறி கவனோடு கொடுபருமால். குரங்கு, ஏகப்பட்ட குரங்கு அதை அடிச்சுக்கிட்டு வருதான். அப்படியே ஏறி ஏறி பக்கத்துல மரத்துல ஏறுதான். ஆக அப்படி நிறைய அந்த கருமுகம்னா கருமுசுன்னு சொன்னா குரங்குன்னு அர்த்தம். குரங்கு கூட்டமெல்லாம் அந்த வெள்ளத்தோடு அடிபட்டு கொண்டு வருகின்றன. அடியிற நெடுபறை உதைபன அகழ்வன அகழ் மடுவை திடரிடு வனமழை செருகிய சினமறை நிறை தலைகீழ் படவிடி கரைதோறு நடுவன படுகடல் உடை முதுபார் நெடுமுதுகிற பிளவுற கரு நெடு நதியின் வலையே ஏ ஏ எத்தனையோ மரங்கள், சந்தன மரங்கள், ஏகப்பட்ட மரங்கள், கஸ்தூரி, அகில், எல்லா மரங்களும் அடிச்சுட்டு வருது. அந்த அழகான வைகலில் பிளிரொளியின் அப்படியே யானையுடைய சத்தங்கள், உருண்டு வருகிற யானை ஓன்னு சத்தங்கள். தூக்கம் எப்படி வரும் இந்த சத்தத்துல? உடனே தூக்கமெல்லாம் ஓடுது. பிளிரொளியின் முதுகர மகள் பெருவலியின் அசையா வெளிரடி வரு வெறி மணியின விரை வெசல விளமதமோ மதமோடு ஒளிரிளவனதரை முடு முகப்படமுடையன என வரலால் களிரனை அது மதுவிதழ்கள் கவிழ் சடை அணி குடிங்கை.
எத்தனையோ மரங்கள்ல பூக்கள், விதவிதமான பூக்களை கொண்டாந்து கரையில தள்ளுதான். அங்க இருக்கிற சிவாலயத்துக்கு, கரையில காணப்படுகின்ற சிவாலயத்துக்கு பூக்களை கொண்டு வந்து நதிக்கரை. நீடிய பிளமுறு நிலையின நிர்மலன் மதிமுடி மீது ஆடிய செயல் நம் வெயிலுமிழ்தரு மணி மணி தலையினை நீ கோடிய கதியின நிறை நிறை குறுகிய பல காலின் கோடிய பலியின வளையுடல் உரகமும் என வருமாள். ஒரு பாம்பு எப்படி நீளமா வருமா அப்படின்னா மலைப்பாம்பு மாதிரி இந்த அந்த நதி அப்படியே வளைஞ்சு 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 வருதான். பழ பழ பழன்னு முத்துக்களை வந்து கொண்டு வருது. பாம்பு உடம்பு பளபளன்னு தான் இருக்கும். பாம்பை பாருங்க, தொட்டு பார்த்தா அப்படி இருக்கும், பளபளன்னு இருக்குங்களா? அந்த நதி பழ பழன்னு இருக்கும். மண்ணகழ்தலின் வளை அணி கருமாவனை அது மிசை போய் விண்ணளவு அணிமன உணர்களிரை விடு புனலோடு நெடுகும் அண்ணலை அணையது சுவையிழு தலையணை ஒரு செயலால் கண்ணனை அணையது நெடுகிய கடுகிய கதி நதியே. எத்தனையோ ஆமைகள் வருது, ஆமைகள் வருது. ஆமைகள்லாம் பார்த்தோம்னா வராகமூர்த்தி வர இருக்கு. வராக அவதாரம் எடுத்தாரு, பன்றி அவதாரம் எடுத்தாரு மகாவிஷ்ணு. அந்த ஆமைகள் பன்றிகள் எல்லாம் அடிச்சு கொண்டு வருகிற பார்க்கும்போது அது கண்ணனா என்றெல்லாம் நாம் வியந்து நிற்குமாறு அந்த நதி வேகமா வருது. அதுக்கப்புறம் திகழ்தரு கரிபரி கபரிகள் செழுமணியோடு வருமாறு திகழ்தரு குடபுல அரசர்கள் நெறி செய்து கபரு திருவோடு அகழ்தரு பதிபுகும் அதிகுல அரசனை உதயலதே அரசனை அலதேன் புகழ்தரு திரையுட வருகுட புலவர் அரசனும் நிகரும். பக்கத்துல சேரநாடு சோழ நாடெல்லாம் நம் பாண்டி நாட்டு மன்னனுக்கு அவன் கேட்ட பொருளெல்லாம் கொடுப்பது போல எண்ணற்ற பொருளை கொண்டு வந்து பாண்டி நாட்டை குவிக்குதான் வைகை நதி. ஆரோடு மடலவில் பனையோடு மா மர நிகரிலே நிம்பத்த தாரோடு புவியோடு புலியோடு சிலையோடு தரு கயலோடு தழுவா பாரோடு திசை பரவிய தமிழ் பயிலரசர்கள் குழுமி சீரோடு பல திருவோடு வரிசையல் அணையது நதியே. அழகா அருமையான மீன்கள் வருது. பாண்டி நாட்டுடைய கொடி மீன் கொடி. அழகா யானைகள் சேர நாட்டில் வருகிறது. அற்புதமா சோழ நாட்டினுடைய காவிரியில பானக்கள் எண்ணற்ற விளைபொருள்கள் இதெல்லாம் சேர்ந்து பாண்டி நாட்டினுடைய வளத்தை பெருக்காப்புல அந்த நதி வருகிறது. அது மாத்திரமா கல்லார் கவி போல் கலங்கி கலை மாண்ட கேள்வி வல்லார் கவி போல் பலன்வான் துறை தோன்ற வாய்த்து செல்லாறு தோறும் பொருள் ஆழ்ந்து தெளிந்து தேயத்து எல்லாரும் வீழ்ந்து பயன் கொள்ள இருத்தது அன்றே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. கல்லார் கவி போல், ஒழுங்கா படிக்காதவன் ஒரு கவிதை எழுதுனா அதை கேட்கவனுக்கு பூரா குழப்பமாயிரும். கல்லார் கவி போல் முதல்ல கலங்கி வருதான். அந்த ஆறு கலங்கி வருது, முதல்ல வரும்போது கலங்கி வருதான். அதை பார்த்தோன்னே படிக்காதவன் பாட்டின பாட்டு எப்படி குழப்பமா இருக்குமோ அது மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் போனோம்னா தெளிஞ்சிருக்கும். அது எப்படி இருக்குது? மாண்ட கேள்வி வல்லார் கவி போல், நல்ல உயர்ந்த ஞானமுடையவர்கள் பாடுகிற பாடல் எப்படி தெளிவா இருக்குமோ அப்படி தெளிவா இருந்தான் நதி. எப்படி கொண்டு இணைக்கார் பார்த்தீங்களா? கல்லார் கவி போல் கலையும் கலைமாண்ட கேள்வி வல்லார் கவி போல் பலவான் துறை தோன்ற வாய்த்து செல்லாறு தோறும் பொருளாழ்ந்து தெளிந்து தேயத்து எல்லாரும் வீழ்ந்து பயன் கொண்ட இருத்தது அன்றே. ஏ ஏ ஏ. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சரி, இன்னும் எத்தனை பாட்டு தான் இருக்கு அது சொல்லுங்களேன். இது நல்லா தான் இருக்கு, இன்னும் எத்தனை பாட்டோட முடியும்னு சொன்னா இதை விட நல்லா இருக்கும். நாலு பாட்டு தான் கவலைப்படாதீங்க. ஆகவே அடுத்த அளவு வண்டோதை மாறா மரவேணியில் அந்த நீத்தம் கண்டோத நஞ்சு உண்டருள் மூர்த்தி நஞ்சு உண்டருள் கண்ணூல் கண்ணுதல் மூர்த்தி பேழ்வாய் விண்டோது அணியாதென் விடாய்.